ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாயிட்டிருக்க நிறம்மாறாத பூக்கள்லேருந்து வெண்மதி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருந்த Vishnupriya அவர்கள் விலகி இருந்தாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சமூக வலைத்தள பக்கமான இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்திருக்காங்க. வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி தொடங்குற விஷ்ணுபிரியாவோட இந்த பதிவில் எல்லாருமே என்னை கேட்டுட்ருக்காங்க, எதுக்காக நிறம்மாறாத பூக்கள்லேருந்து வெளியே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, சின்ன பிரேக் தேவைப்படுது, அதனால தான் நான் வெளியே போயிருக்கேன். சீக்கிரமாகவே திரும்பவும் வருவேன். எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்க அனைவருக்குமே, என் மேலே அன்பை செலுத்துகிற அனைவருக்குமே என்னுடைய நன்றிகள் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த ஷோவோட ப்ரொடியூசர் நீலிமா மற்றும் ஜீ தமிழ் தொலைக்காட்சி மற்றும் கூட நடிக்கிற அனைவருக்குமே தன்னோட நன்றிகளை பகிர்ந்திருக்காங்க Vishnupriya அவர்கள். இந்த போஸ்ட்டுக்கு கீழே நீலிமா அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த கருத்தில் we love you too, happy motherhoods ahead, come back to us soon அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தாய்மை அடைந்து விரைவில் எங்கள் கூட வந்து இணையுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக Vishnupriya அவர்கள் நீலிமாவுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த கமெண்ட்ல இருந்து தான் Vishnupriya அவர்கள் விலகினதுக்கான காரணம் நேரடியாக நம்மளுக்கு தெரிய வருது. Vishnupriya அவர்கள் இன்டைரக்டாக பதிவிட்டிருந்தாலும் நீலிமா அவர்கள் வாழ்த்துக்கள் சொல்கிறது மூலியமா Vishnupriya அவர்கள் எதற்காக இந்த நிகழ்ச்சியிலேருந்து விலகியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Vishnupriya அவர்கள் விலகினதுக்கான காரணம் சீக்கிரமாகவே அவங்க தாயாக போகிறதாகவும் இதனாலேயே இந்த ஷோலேருந்து விலகி இருக்கிறதாகவும் ஷோவோட ப்ரொடியூசர் பதிவு பண்ணியிருக்காங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு chinnathirai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறது மூலிமா எங்கள் அப்டேட்ஸை உடனுக்குடன் நீங்கள் பெற முடியும்.